ஹலோ வணக்கம். மக்களவைத் தேர்தல் 2 கட்ட வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தயாராகி உள்ளது. மூன்றாம் கட்ட தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சி தலைவரும் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் மேற்கு வங்கம் மாநிலத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பேசுகையில், சந்தேஷ் காலி கலவரம் குறித்து அலறும் பாஜகவினர் மேற்கு வங்க கவர்னர் சிபி ஆனந்த் போஸ் மீது எழுந்துள்ள பாலியல் புகாருக்கு என்ன பதில் சொல்ல போகிறது? எதற்காக கவர்னர் மாளிகைக்குள் போலீஸ் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது? கவர்னர் மாளிகையில் பணியாற்றிய இளம்பெண்ணுக்கு தொல்லை கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பெண் கண்ணீர் வடிப்பதை பார்த்து என் இதயமே உடைந்து விட்டது. மேற்கு வங்கத்திற்கு பிரச்சாரத்திற்கு வந்த பிரதமர் மோடி இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாதது ஏன் என மம்தா பானர்ஜி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.